ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே ஒரு சம்பவத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா கோலி மாதிரி ஒரு பிளேயர் வந்து டீமில் இருந்தாலே அது வந்து டீமுக்கு வந்து செம்ம சப்போர்ட்டு தான் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். மூணாவது மற்றும் கடைசி T20 கேமில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து கோல்டன் டக் அவுட், அதுவும் வந்து பெங்களூரில் மேட்ச் நடக்குது. கோலி ரசிகர்கள் முன்னாடி அவர் வந்து கோல்டன் டக் அவுட் ஆனது பெரிய ஒரு ஏமாற்றம் ரசிகர்கள் எல்லாருக்குமே. பட் பேட்டிங்கில் விட்டதை ஃபீல்டிங்கில் காமிச்சிருக்காரு virat kohli. வாஷிங்டன் சுந்தர் ஓவரில் வந்து ஆப்கானிஸ்தான் வீரர் அடித்த ஒரு பாலு சிக்ஸு போயிருக்கும். ஆனால் அந்த பாலை வந்து பயங்கர ஹைட்டு வந்து ஜம்ப் பண்ணி பாலை பிடிச்சி அது வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக வந்திருந்தால் virat kohli கேட்சே பிடிச்சிருப்பாரு. பட் ஹைட்டு ரொம்ப வந்ததுனால வந்து ஜம்ப் பண்ணி கேட்ச் பிடிச்சிருப்பாரு. பட் வந்து ரோப்பை தாண்டி போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பாலை தூக்கி உள்ளே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸை வந்து virat kohli வந்து தடுத்திருப்பார். ஒரு நொடி அந்த ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாலாம் அலண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கோலி வந்து ஒரு சிக்ஸை தடுத்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு கோலியை வந்து ஹக் பண்ணியிருப்பார். அதுவும் வந்து கோலி அந்த பாலை தடுத்த சமயம் வந்து பும்ராவுடைய பவுலிங் ஆக்ஷன் மாதிரி வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கடைசியில் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து மேட்ச் வந்து போச்சு. அப்போ வந்து கோலி மட்டும் அந்த பாலை வந்து சேவ் பண்ணாமல் சிக்ஸுக்கு விட்டுருந்தாருன்னா மேபி மேட்சே கூட வந்து மாறி இருக்கலாம். அந்த வகையில் வந்து வேறு லெவலில் மிரட்டி இருக்கார் virat kohli. நன்றி.